அனைவருக்கும் வணக்கம். இப்போ அகத்தியருடைய சிற்பம் இங்கே இருக்குது. அதை பற்றி நம்ம சில விஷயங்கள் வந்து பார்க்கலாம். அகத்தியர் அப்படின்னாலே பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து குருமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. குரு அப்படின்னா எல்லாம் சின்னது சின்னதுன்னு சொல்கிறாங்க. அது சின்னது கிடையாது. குருமுனினா எல்லாருக்கும் வந்து தலைவர், குருவாக இருக்கக்கூடியவர், சீடர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர், சீடர்களுக்கு குருவாக வழிநடத்தப்படக்கூடியவர் தான் அகத்தியர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அகத்தியர் வந்து எல்லாத்தையுமே தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் அகத்தியர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குருமுனிவர் சொல்லி ரெண்டு விஷயம் வந்து பொதுவாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அகத்தியரை பற்றி தெரியாத விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா இருக்குது. அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அகத்தியர் வந்து தமிழ்நாட்டை சேராத ஒருவர்ன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இவர் வந்து வெளிநாட்டில இருந்தே வந்தவர். அவருடைய பேர் வந்து அகஸ்டஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அகஸ்டஸ் வந்து தமிழ்நாட்டில் பொதிகை மலையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவலோகிதீஸ்வரர் அவர்கிட்ட வந்து சீடனா வந்து அகத்தியர் வந்து சேர்றார். சேர்ந்து அவர் வந்து தமிழ் வந்து அவர் தான் அவலோகிதீஸ்வரர் தான் அவருக்கு தமிழ் கற்றுக் கொடுக்குறாரு, இலக்கணங்கள் கற்றுக் கொடுக்குறாரு, அனைத்து விதமான விஷயங்களும் கற்றுக் கொடுக்குறாரு அவலோகிதீஸ்வரர். ஈஸ்வரன்ற பட்டம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம என்ன சொல்லுவோம், இலங்கேஸ்வரன் வாங்கினாரு, சனீஸ்வரன் வாங்கினாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவலோகிதீஸ்வரர் என்ற ஒரு ஒருத்தரும் வந்து ஈஸ்வரன் பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது புத்த மதத்தையும் இந்து மதத்தையும் சமய நல்லிக்கணத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதத்துல அவலோகிதீரர் அப்படின்ற பேர் தான் அவலோகிதீஸ்வரர்னு சொல்லி அவருக்கு கொடுத்து இந்து மதத்தையும் புத்த மதத்தையும் ஒரு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக அவருக்கு அந்த பேரை கொடுத்தாங்க. ஸோ அவலோகிதீஸ்வரருடைய சீடர் தான் வந்து அகத்தியர். அவலோகிதீஸ்வரர் கிட்ட இருந்தால் அனைத்தையும் கற்றவர் வந்து அகத்தியர் ஃபர்ஸ்ட்ன்றதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து என்ன பார்த்தோம்னா, ராமர் ராமர் வந்து என்னன்னா அவர் வந்து மனைவியை இழந்துட்டு அவரை தேடிட்டு காடு காடாக அலைஞ்சிட்டு வர்றாரு. அப்போ ஒரு இடத்துல இருக்கும் போது உலக நாடுகள் அனைத்துமே மக்கள் அனைவருமே அவரை போய் சந்திக்க போறாங்க. ஆனா ராமர் வந்து சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒருத்தர் அப்படி யாருன்னா அவர் தான் அகத்தியர். அவர் அகத்தியர் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டுட்டு அகத்தியரை போய் சந்திக்கிறதுக்காக ராமர் என்ன பண்றாரு, போறாரு. போயிட்டு அவர் அப்போ வந்து ரா அகத்தியர் வந்து தவனத்தை தவத்துல உட்காந்துருக்காரு. தியானத்துல உட்காந்துருக்கும் போது பாக்குறாரு. அவர் ஞான கண்ணில் உலகமே வழிபடக்கூடிய ராமர் வந்து அவதாரம் எடுத்து தான் முன்னால நிக்கிறத பாக்குறாரு. கண்ணு விழிக்கிறாரு. அவரை வந்து பார்த்து ஏஞ்சி நின்று அவரை ஆற தழுவி கட்டுத்தரணும்னு ராமரும் அகத்தியரும் இணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ ராமரை வந்து ராமர் தான் எல்லாரையும் போய் கட்டி பிடிப்பார். ஆனால் அகத்தியர் வெளியாள் போய் கட்டுப்பிடிச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருன்னா அகத்தியர் தான். அகத்தியர் தான் போய் ராமரை வந்து கட்டிப்பிடிக்கிறார். அப்போ வந்து அகத்தியர் சொன்னார், நான் அனைத்தையும் வந்து தெரிந்து கொண்டேன், உங்களுக்கு நான் வந்து சில விஷயங்கள் சொல்லித்தரேன். ஏன் அப்படின்னா ஒரு மனுஷனுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்னு ரெண்டு நேரம் இருக்கும். அவர் நல்ல நேரம் இருக்கும் போது அவரை வந்து அழிக்க முடியாது, அவரை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கெட்ட நேரத்தில் தான் ஒருத்தரை வந்து அழிக்கலாம். ராவணன் வந்து நல்ல நேரத்தில் உச்ச நிலையில இருக்கிறான். ராமர் வந்து போர் தொடுத்து போனா கூட, அவர் கடவுளின் அவதாரமா இருந்தா கூட, கடவுளாவே வந்திருந்தா கூட அவனை வந்து ராவணனை வெல்ல முடியாதுன்றதை வந்து அகத்தியர் உணர்ந்து சில விஷயங்கள் நான் வந்து சொல்லித்தரேன் அப்படின்னு வந்து சொல்றார். அகத்தியருக்கு ஒரு மிகச்சிறந்த சிறப்பு வந்து உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உலகத்திலே மூணு அஸ்திரங்கள் முக்கியமான அஸ்திரங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னன்னா பிரம்மாஸ்திரம், பாசுபாதாஸ்திரம், நாராயணாஸ்திரம். இது வந்து மூணு அஸ்திரங்கள். இந்த மூணு அஸ்திரங்கள் வந்து பயன்படுத்த தெரிஞ்சவங்க வந்து ரெண்டே ரெண்டு பேர். அந்த மூணு அஸ்திரங்களும் ஒருத்தர்கிட்ட இருந்தது அப்படின்னா அது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருத்தர் வந்து இந்திரஜித்து, இன்னொருத்தர் வந்து அஸ்வத்தாமன். ராமாயணத்துல இந்திரஜித்து கிட்ட மட்டும்தான் இந்த மூணு அஸ்திரங்கள் இருந்தது. அதே மாதிரி மகாபாரதத்துல அஸ்வத்தாமன் கிட்ட தான் இந்த மூணு அஸ்திரங்களும் இருந்தது. இதுல உயர்வான நிலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரம்மாஸ்திரத்தினுடைய அப்டேட் அப்கிரேடேஷன் சொல்லுவாங்க, இல்லை அப்டேட் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா பிரம்ம பானம். அதுக்கும் மேல என்னன்னா பிரம்மசிரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரம்மசிராவை உலகத்திலேயே யார்கிட்டயும் இல்லை, அதை உலகத்திலேயே பயன்படுத்த யாருக்கும் தெரியாது. அதை பயன்படுத்த தெரிஞ்ச ஒரே ஆள் யாருன்னா அகத்தியர் மட்டுமே அந்த பிரம்மசிரான்றதை பயன்படுத்துறார். என்ன அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கிடையே போர் நடக்குது, சரி அப்படி இல்லைன்னா இரண்டு படைகளுக்கிடையே போர் நடக்குதுன்னா எந்த ஆயுதமும் வந்து பயன்படுத்த முடியாத நிலையில, எந்த ஆயுதமும் வந்து செயலிழந்த நிலையில இருக்கும் போது ஒரு எதிரி படையின் மேல பயன்படுத்தணும் அப்படின்னா பிரம்மசிரா. பிரம்மசிரான்றது கடைசியில வந்து படைகள் மீது தான் பயன்படுத்தணும். ஸோ அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரம்மசிராவுடைய வச்சிருந்தவரும் அகத்தியர் தான், அதை பயன்படுத்துகிறவரும் அகத்தியர் தான். இந்த விஷயத்தை வந்து என்ன சொல்றார் அகத்தியர், ராமர் நான் உனக்கு வந்து சொல்லித்தரேன், அதை நீங்கள் செய்யணும்னு சொல்லி இவர் வந்து அகத்தியர் வந்து ராமருக்கு அந்த பிரம்மசிராவை வந்து உபதேசம் பண்றார். அவருக்கு வந்து ஆதித்ய ஹிருதயம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து சொல்லி பூஜை பண்ண சொல்றார். சிவலிங்க வழிபாடு வந்து செய்ய சொல்றார்.
அதை தவிர்த்து என்ன பண்றார் அப்படின்னா, சாஸ்திரங்கள், ஜோதிட சாஸ்திரம் இருக்கு, பஞ்சபஸ்திர சாஸ்திரம் இருக்கு, சரசாஸ்திரம் அப்படின்னு மூணு சாஸ்திரங்கள் வந்து இருக்கு. அதுல பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னா அதுல ஒரு நாலு நேரம் வந்து குறிச்சிட்டோம் அப்படின்னா அதை எதிரிகள் யார் வந்தாலும் வந்து அழிச்சிடலாம், யாரும் எல்லாரையும் வெற்றி பெற வச்சிடலாம், காலமே வந்து விலகி நிற்கும், நம் சொல்படி கேட்கும். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ர- அகத்தியர் பஞ்சபட்சி சாஸ்திரத்துல ஒரு நாள் குறிக்கிறார். இந்த டைம்ல நீ போய் ஆஹ், ravanan கூட போர் தொடு, உனக்கு வெற்றி கிடைக்கும். அந்த பிரம்மசிரா வந்து படையின் மேல் பயன்படுத்தணும்னு சொல்லி தான் அகத்தியர் வந்து கொடுக்கிறார். ராமர் என்ன பண்றாரு, போருக்கு போறாரு. போர்ல நிறைய விஷயங்கள் பார்த்தோன்னா ராவணனை வீழ்த்தவே முடியல. ஸோ படை மேல அவர் எரியல, ravanan என்ற தனிப்பட்ட மனிதன் மேல வந்து அவர் வந்து பிரம்மசிரான்றத வந்து பயன்படுத்துறாரு. அப்பதான் வந்து ravanan வந்து ஆயுதத்தால பாதிக்கப்பட்டு இறக்குறான். ஒரு படையின் மேல் பயன்படுத்த வேண்டிய ஒரு பிரம்மசிரான்ற ஒரு ஆயுதத்தை வந்து அக இது அவர் ravanan மேல வந்து தனிப்பட்ட ஒரு ஆள் மேல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ravanan எத்தகைய வலிமை வாய்ந்தவன், எத்தகைய சிறப்பு வாய்ந்தவன், எத்தகைய வலிமை வாய்ந்தவன் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஆயுதத்தை வச்சு பண்ணவர் தான் நம்மளுடைய அகத்தியர். ஸோ அகத்தியரை வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. அகத்தியர் வந்து நிறைய நூல்களில் வந்து எழுதியிருக்காரு. அதில் மாந்திரம், மாந்திரிகம், அது அதை தவிர்த்து வந்து சக்கரங்கள்லாம் எ- ச- எப்படி வந்து பண்ணுறதுன்னு எழுதியிருக்காரு. மந்திரம், யந்திரம், தெ- தந்திரம் இது எப்படி இயங்கும்னு எழுதியிருக்காரு. ஸோ இது மாதிரி பல்வேறுபட்ட நிலைகள், வாழ்க்கை நெறிமுறைகள் முதற்கொண்டு அனைத்தையும் வந்து அகத்திய பெருமான் வந்து எழுதியிருக்கார். நம்ம என்ன பண்ணணும், அகத்தியரை பற்றி சொல்லக்கூடிய உண்மை வரலாறுகளை வந்து நம்ம படிச்சுப்போம், தெரிஞ்சுப்போம். அகத்தியரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம அகத்தியர் பெருமானை வழிபட்டு நம்ம அனைத்தையும் பெறணும். ஸோ அகத்தியர் பெருமானுடைய ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ஓவியர் கொண்டல்ராஜ் பேசுகிறேன். நான் வந்து பாலகங்காதரன், அப்புறம் சண்முகம் குமார், பொதிகை சண்முககுமார், அப்புறம் ராஜபாண்டி, இவங்க கூட இந்த பாறைப்பட்டி சங்கரன்கோயில் வட்டம், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் அணையூர் பாறைப்பட்டியில் இருக்கிற இந்த அகத்தியரை தரிசிக்கிற ஒரு பெரும் பாக்கியம் கிடைக்கப்பட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் அகத்தியரை பற்றியும் எல்லாத்தையும் பற்றியும் பேசினாங்க. நான் அந்த அவரை ஓவியமாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது பதிவு பதிவு பண்ணும்போது எனக்கிட்ட ஏற்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். பொதுவாக ஓவியர் அப்படின்னு சொன்னால் அதை வந்து பழந்தமிழில் வந்து கண்ணுள் வினைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனம் மூலமாக கண்ணு பார்க்குது, அந்த கண்ணு வந்து பார்க்குற காட்சியை படம் பிடிச்சி அப்புறமா வந்து அது விரல்கள் மூலமாக அந்த என்ன மீடியம், இப்போ வந்து நிறைய மீடியம் வந்துருச்சு, ஐபேடு அது இதுன்னு வந்துருச்சு. நான் ஸ்கெட்ச் பேடில் அந்த இந்த சார்கோல் இந்த குச்சியினால் நான் அதை காட்சிப்படுத்தியிருக்கிறேன். நான் பார்க்கும்போது என்ன என்ன தோணுச்சு அப்படின்னா, தனியாக அந்த பாறையில் ஒரு க ஒரு கிராமம், ப பேருந்து போக்குவரத்து எதுவுமே இல்லாமல் நாங்களே ஒரு ஆட்டோவில் தான் வந்திருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த அகத்தியரை தரிசிக்க வரணும். இங்கே ஒரு கல்வெட்டு கூட பாறையில் இருக்குது, அதுவும் ரொம்ப சிறப்பு மிக்கது. இது சுற்றி வந்து அகழ்வாராய்ச்சி, அந்த தொல்லியல் துறை சார்ந்த நிறையா தாலி அதெல்லாம் இருக்கிறதா தகவல் கேள்விப்பட்டேன். இப்போ என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, இது பாறைக்கு இந்த மொட்டை மலையில், மலைக்கு பக்கத்தில் ஒரு பாறையில் இவர் ஏகாந்தமாக இவர் நிற்கிற தோற்றம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மற்ற இடத்துல குறுமுனியாக அவர் நிறைய தாடி வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு போஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இவர் கம்பீரமாக ஒரு அரசர் கோலத்தில் இருக்கிறார். கையில் வந்து அந்த யோக தண்டம் வச்சுருக்கிறாரு. கண்ணில் வந்து ஒரு கம்பீரம் இருக்குது. அந்த மொத்த தோற்றமுமே மிக கம்பீரமாக ப பண்ணியிருக்காங்க. இதை செய்த சிற்பி வந்து அகத்தியரை நல்ல மனசுக்குள்ளே வா உள்வாங்கி அந்த தோற்றத்தை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதை கேள்விப்படுற பார்க்குற இந்த இந்த காட்சியை பார்க்குற எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வரணும். இங்கே வந்து அவங்கவுங்க பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே நிறைய விஷயங்கள் வந்து உணரப்படலாம், உணர்த்தப்படலாம். அதை எல்லாரும் அனுபவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ கலைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயக்கலைகள் வந்து அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறுபத்தி நாலு கலையில் ஒரு கலை வந்து ஓவிய கலை. நிறையா பேருக்கு வந்து திறமைகள் வந்து இரண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பிறவிலேயே அந்த திறமை வந்து வெளிப்படும். இன்னொன்று வந்து அவங்க வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயதை அடைஞ்சோன்னே தங்கக்கிட்ட இந்த திறமை இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை வந்து வளர்த்துப்பாங்க. ஸோ இது இது இரண்டு விதமான திறமைகள் வந்து இருக்குது. பிறவிலேயே இருக்கக்கூடிய திறமைக்கு வந்து உதாரணமாக நம்ம நிறைய பேர் வந்து சொல்லலாம். யார் சொல்லலாம்னா கவிஞர் கண்ணதாசன் வந்து அவருக்கு வந்து பிறவிலேயே அந்த கவிதை எழுதும் பழக்கம் அந்த இருக்கிறனால தான் அவர் வந்து உலக அளவில் புகழ் பெற்றாரு. அவரை வந்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொருத்தர் யாரு வந்து பிறவி கலைஞர், பிறவிலேயே திறமை படைத்தவர் அப்படின்னா இசைஞானி இளையராஜா. இளையராஜாக்கு அந்த இயல்பான திறமை வந்து பிறவிலேயே இருந்ததுன்னு சொல்லலாம். இவங்க வந்து பிறவி கலைஞர்கள், பிறவிலேயே திறமை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து ஆஹ் வளர்ந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட வயதில் தங்ககிட்ட இந்த திறமை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை வளர்த்துக்கிறவங்க வந்து ஒரு சில பேர். அதுல வந்து தங்கிட்ட இந்த திறமை இருக்குதுன்னு தெரிஞ்சு வளர்த்துக்கிட்டவர் ஐயா அவர்கள். அவர் வந்து அந்த திறமையை வந்து தங்கிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை வளர்த்துக்கிட்டார். நிறைய பேர் வளர்ந்த பிறகும் தாங்கிட்ட எந்த திறமை இருக்குதுன்னு தெரியாம வளர்த்துக்க முடியாம அப்படியே வந்து போய்விட்ட காலத்துல வந்து தாங்கிட்ட இருக்கிற திறமையை உணர்ந்து அவர் வந்து ஓவியக்கலையை வந்து வரைகிறார். பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, எழுதுறது, கவிதை எழுதுறது, இது அனைத்துமே வந்து வளர்ந்த பிறகு ஒவ்வொரு இடத்துல போய் வந்து தெரிஞ்சு குருவாக இருந்து குரு கிட்ட சீடனாக இருந்து கற்றுக்கலாம். ஆனால் ஒரு சில திறமைகள் வந்து என்னதான் நம்ம குருக்கு சீடனாக இருந்து கற்றுக்கிட்டாலும் நம்ம அந்த திறமையை படிப்படியாக படிப்படியாக வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் அது வந்து முடியும். அந்த வகையில் வந்து ஐயா அவர்கள் வந்து ஒரு குருக்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டாலும் சில இடங்களில் சிறந்தவர் ஆராய்ச்சி செய்தாலும் அவர்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு ஒரு மிக பெருந்த விஷயத்தை வந்து நம்ம முன்னாடியே நம்ம அருகிலேயே அவர் வந்து வரைஞ்சி கொடுத்துட்டாரு. நாங்கள் இங்கே வந்து அகத்தியரை பற்றி பேசி முடிப்பதற்குள்ள ஒரு சில நாழிகைக்குள்ளேயே அவர் வந்து இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற திறமையை வந்து நம்ம பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயன்றதை நான் இந்த இடத்துல சொல்லி கொடுக்குறேன். இந்த படத்தின் மூலம் என்ன அப்படின்னா, இந்த படத்தின் மூலம் அகத்தியருக்கே வந்த பெருமை, அகத்தியரையே உயிர் கொடுத்து சிலையில் இருக்கிற உயிரை வந்து ஓவியத்தில் வந்து அவர் இறக்கி ஓவியத்துக்கு உயிர் கொடுத்து இப்போ அகத்தியருடைய உயிரை வந்து இந்த ஓவியத்துக்கு அவர் வந்து கொண்டு வந்துட்டாரு. ஸோ இது ஒரு மிகச்சிறந்த படைப்பு. அவர் வந்து ஒரு படைப்பாளி. படைப்பாளியை வந்து நம்ம பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. நமக்காக நம்ம கூடயே வந்து அந்த பெரும் படைப்பை செய்து கொடுத்த படைப்பாளியா அவருக்கு வந்து நம்ம நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
ஆதிசிவன் பெற்றுத்தந்து தமிழ் வளர்த்த அகத்தியர் என்று கூறுவார்கள். அந்த வகையில் சங்கரன்கோவில் அருகே இந்த அகத்தியர் வழிபாடு இருப்பது இந்த பகுதிக்கு பெருமை சேர்க்கின்ற விஷயமாக இருக்கின்றது. இந்த அகத்திய முனிவர் என்பவர் பாண்டியர்களுடைய தலைமை குருவாக இருந்தவர். பாண்டியர்களுக்கு முடிசூட்டுபவராகவும் இவர் இருந்திருக்கிறார்.
தமிழ் வளர்ச்சிக்கு பெரும் துணையாற்றியிருக்கிறார் அகத்தியர். நம்ம வரலாறுகளில் வந்து நிறையா பார்க்குறோம். அந்த வகையில் இந்த பகுதியில் இந்த முனிவர் அகத்திய முனிவர் என்பவர் முனியாண்டி என்கின்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இந்த பகுதியை பொறுத்தவரை சங்கரன்கோயில் பகுதி, அரியூர் மலை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த அகத்திய முனிவரை இந்த பகுதி மக்கள் நினைவு கூர்வது, வழிபடுவது என்பது தென்காசி மாவட்டத்திற்கு, தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை இங்கு ஒரு பாண்டியர்களுடைய கடைசி மன்னர்கள் ஆட்சி வீழ்ச்சி நடந்த பகுதியாக இது பார்க்கப்படுகிறது. சேர சோழ பாண்டியர்கள் அந்த மன்னர்களை பொறுத்தவரை எல்லாரும் சோழர்களாக இருக்கட்டும், பாண்டியர்களாக பல்லவர்களாக இருக்கட்டும், சேரர்களாக இருக்கட்டும், வீழ்ச்சி பெற்ற நிலையில் கடைசியாக வீழ்ந்த ஒரு மன்னர்கள் என்றால் அது பாண்டிய மன்னர்கள் தான். அதுவும் குறிப்பாக தென்காசி பாண்டியர்கள் என்றே வரலாறுகள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த மண்ணிற்கு, தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த மண்ணிற்கு அகத்தியரை பா முனியாண்டியாக ஒரு வழிபாடு செய்வது இந்த மண்ணிற்கு பெருமை தரக்கூடிய விஷயமாக இது இருக்கின்றது. பாண்டியர்களுடைய செப்பேடுகளை பொறுத்தவரை தமிழ் வளர்த்த அகத்தியர் என்று அந்த செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ் வளர்த்த அகத்தியர் என்பது பாண்டியர்களுக்கும் அகத்தியர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. இந்த அகத்தியரை பொறுத்தவரை கூடுதலான செய்தி என்னவென்றால், இந்த சங்கரன்கோவில் இருக்கக்கூடிய தலபுராணத்தில் சீவலமாறபாண்டியன் அவர்களுக்கு இந்த அகத்தியர் அவர்கள் முடிசூட்டு விழா நடத்தியிருக்கிறார் என்பது வரலாற்று செய்தியாக இருக்கிறது. அதையும் நாம் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது.
நம்மளுடைய ராஜ் பாண்டியன் அவர்கள் வந்து அகத்தியர் என்ற மாபெரும் சித்தர் இருக்கக்கூடிய இந்த இடத்தை வந்து உலகத்துக்கும் நமக்கும் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். அகத்தியர் என்ற ஒரு சித்தர் இது மாதிரி ஒரு வனாந்தர பிரதேசத்தில் யாரும் வர முடியாத ஒரு இடத்துல, ஒரு தனி இடத்துல இருப்பதை அவர் வந்து பல்வேறு கஷ்டங்கள், இடையூறுகள், தொல்லைகள் அவருடைய பணிகளுக்கு இடையே அவர் வந்து செஞ்சு இந்த சமுதாயத்திற்காக ஒரு மாபெரும் பணியை செஞ்சு அவர் வந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு அகத்தியர் என்ற இந்த சிலையை, இந்த இடத்த. இதை வந்து தொல்பொருள் ஆய்வு உடை உட்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த இது இருக்கு. ஸோ இந்த மிகச்சிறந்த இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அகத்தியரை நமக்கும் இந்த உலகத்துக்கும் அறிமுகப்படுத்தி வைத்த திரு ராஜ்பாண்டியன் அவர்களுக்கு வந்து நம்ம சார்பாகவும் இந்த உலக மக்கள், உலகத்தில் வாழும் அனைத்து மக்கள் சார்பாகவும் அவருக்கு நம்மளுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த கல்வெட்டு வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா ariyur மலை மேற்கு புறத்தில் அமைந்துள்ள ஒரு மலைச்சரிவின் கீழே இந்த கல்வெட்டு அமைஞ்சிருக்கு. இந்த கல்வெட்டின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த செய்தி நமக்கு என்ன சொல்ல விரும்புது அப்படின்னா, மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவனோட இருபத்தி ரெண்டாவது ஆட்சி ஆண்டு காலத்தில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் திருநிலை ஈஸ்வரமுடைய நாயனார் அப்படின்னு ஒரு கோயில் ஒன்று இங்கே இருந்திருக்கு. அது அந்த பாண்டியர்கள் காலத்திலே அழிஞ்சும் போயிருக்கு. அந்த அழிஞ்சு போன கோயிலை மறுபடியும் புதுப்பிச்சு அதுக்கு நிலதானங்கள் கொடுத்ததுக்கான அந்த நிலங்களுக்கான எல்லைகளை இந்த கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. மிக நீண்ட அகலமான நீளமான கல்வெட்டு கொண்ட இந்த கல்வெட்டின் செய்தியின் சாராம்சம் என்பது, இந்த தென் திருந இந்த சங்கரன்கோயில் பகுதியில் ஒரு மிகப்பெரிய சிவாலயம் ஒன்று இருந்து அழிஞ்சு மறுபடியும் அது புதுப்பிக்கப்பட்டு மறுபடியும் ஒரு அழிஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கல்வெட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ அழிஞ்சு போன கோயிலுக்கு கூட புதுப்பிக்கிறதுக்காக பாண்டிய மன்னர்கள் நிலங்கள் தானமாக கொடுத்து அந்த நிலங்களை யாருமே கடைசி வரை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் அவங்க வந்து கங்கை கரையில் காராம்பசுவை கொண்ட தோஷத்துக்கு உள்ளாவார்கள் அப்படின்னு இந்த கல்வெட்டு மூலமாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலதானத்தை காப்பாற்றுறவங்க கடவுள் கைலாய மலையில சிவனோட வீற்றிருப்பார் அப்படின்னு இந்த கல்வெட்டு மூலமாக அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. இந்த கல்வெட்டு வந்து ஒரு அழிஞ்சு போன ஒரு கோயிலை மறுபடியும் புதுப்பிச்சு கட்டின ஒரு பாண்டிய மன்னன் மறுபடியும் அந்த புதுப்பிச்சு கட்டின கோயில் கூட இப்போ தற்காலிகமாக அழிஞ்சு போனாலும் அந்த கோயில் இருந்ததுக்கான ஒரே ஒரு ஆவணமாக இந்த கல்வெட்டு இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது தென்காசி மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புகளில் மிகச்சிறப்பான ஒரு தனிச்சிறப்புகளில் ஒன்றா நாங்கள் பார்க்குறோம். நன்றி.